Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலயமா ஒரு சூப்பரான பாயசம் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பாத்தீங்களா ரொம்பவே வந்து ஈஸியா செய்யக்கூடிய மெத்தட்ல எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. ரவையை வச்சு நீங்க பாயசம் பார்த்துருக்கலாம். அரிசி வந்து முழு அரிசியை வச்சியும் நீங்க பாயசம் வந்து செஞ்சு நீங்க சாப்பிட்டு இருப்பீங்க. இப்ப இது டிஃப்ரெண்டான முறையில நான் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு ரொம்பவே டேஸ்டியா இருக்கக்கூடிய இந்த பாயசம் பாத்தீங்களா கிராமத்து சைட்ல ரொம்ப அதிகமாவே செய்வாங்க. ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும். இதை நீங்க ஒரு முறை நீங்க வீட்டுல செய்து பார்த்துட்டு எப்படி இருக்கு, உங்களுக்கு எந்த அதனுடைய ஸ்வீட்டோட இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு என்னோட வந்து மறக்காம நீங்க ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, இல்ல டம்ளர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து ஸ்வீட் வந்து செய்யறதுக்காக நீங்க மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனா மெஷர் பண்ணி தான் வந்து இந்த இன்கிரீடியன்ஸை நம்ம எடுத்துக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நான் இந்த கப்பால தான் ஒரு கப் அளவுக்கு நான் வீட்டுல இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசியை வந்து நல்லா வந்து கழுவிட்டு வெயில்ல காய போட்டு அதை வந்து நொய் பதமா, அதாவது ரவை பதமா வந்து நான் அரைச்சிட்டு எடுத்து வச்சிருந்தேங்க. அதை வந்து ஒரு கப் அளவுக்கு நான் மிக்சிங் பவுல்ல வந்து சேர்த்து விட்டுட்டேன். சேர்த்துட்டு 2-3 முறை நல்லா திரும்பவும் வாஷ் பண்ணி எடுத்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை வந்து வடிகட்டிட்டேன். இப்ப இதுல வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10ல இருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து ஊறி வந்தாவே போதுங்க. பாருங்க, இப்ப நான் இதை ஊற போட்டு வச்சிருக்கேன். நம்ம சேர்த்து இருந்த தண்ணி வந்து நல்லா முழுமையா இந்த அரிசி வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்ப எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்ப இந்த ஸ்வீட் செய்யறதுக்காக நம்ம கப்பால வந்து மெஷர் பண்ணி அளந்து எடுத்துக்கலாங்க. மொத்தமா வந்து நான் 4.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போறேன். ஏற்கனவே நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து ஊற போட்டு வச்சிருக்கோம். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா 5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப 3 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டோம். பாருங்க, 4.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. சீக்கிரமா கொதிச்சு வர்றதுக்காக இப்ப நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஊற போட்டு வச்சிருக்க அரிசியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். எதுக்காக நம்ம ஊற போட்டு நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டா நமக்கு சீக்கிரமா வெந்து கிடைக்கும். அதனால தான்.
இதை சேர்க்கும் போது நீங்க சிம்மில் வச்சுட்டு சேருங்க, எண்ணெய் மேல வந்து தெறிக்கும். சேர்த்துட்டு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஹை ஃப்ளேம்ல நம்ம வச்சுக்கலாம். இடையிடையே இது போல நீங்க கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்பதான் வந்து அடி பிடிக்காம இருக்கும். அது கொதிச்சு வர வரைக்கும் இது போல இடையிடையே வந்து நீங்க கிண்டி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க தண்ணி முழுமையா நல்லா இந்த அரிசி வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. நீங்க வெல்லம் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து 2 கப் அளவுக்கு நான் சேர்த்துக்க போறேன். இப்ப பாருங்க, 2 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்தாச்சு. இப்ப வெல்லத்துல இருந்தே வந்து தண்ணி நல்லா வந்து இலகி பிரிஞ்சு வருங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வரட்டும். பிறகு வந்து நம்ம என்ன சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. இப்ப இது கரைஞ்சி வரும்போது மேல வந்து தெறிக்கும். அதனால நம்ம மூடி போட்டு இடையிடையே வந்து இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்ப மூடி போட்டு விட்டுடலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இடையிடையும் நான் கலரி கொடுத்துட்டு தான் இருந்தேன். இப்ப பாருங்க, நல்லா சாஃப்டா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 கப் அளவுக்கு நம்ம பால் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து திக்கான பால் நான் எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே நல்லா வெந்து வரட்டும். இது வந்து இன்னொரு அடுப்புல நம்ம வச்சிடலாம். இப்ப இது கூட வந்து நம்ம முக்கியமான இன்கிரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்க்கணுங்க. அது என்னன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 1 குழிக்கரண்டி அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய்யோட ஃபிளேவர் வந்து அதிகமா வந்து பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்து விட்டுக்கலாம். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயிட்டு வரட்டும். பாருங்க, நெய் நல்லா மெல்ட் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு உடைச்சி வச்சிருக்கேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு காஞ்சி திராட்சை எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து முந்திரி பருப்பு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு அளவுக்கு வறுபட்டு வரட்டும். வறுபட்டு வந்த பிறகு நம்ம காஞ்சி திராட்சை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற முந்திரி பருப்பு ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல திராட்சை பழம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுமே வந்து நல்லா வறுபட்டு வரட்டும். இந்த திராட்சை வந்து நல்லா உப்பி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா வந்து உப்பி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இதையும் இதோட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் இந்த தேங்காவை துருவலை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. எதுக்காக இது போல் நம்ம செய்யறோம்ட்டு பாத்தீங்கன்னா, பச்சை தேங்காய் வந்து சேர்க்கும் போது ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. இது போல வறுத்துட்டு சேர்க்கும் போது எல்லாருக்குமே வந்து விரும்பக்கூடியதா இருக்கும். அதனால நம்ம வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இதை நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்க ஸ்வீட்டோட இதை சேர்த்து விட்டுடலாம். இது போல தேங்காவை வறுத்துட்டு நம்ம சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது போல வறுத்துட்டு சேர்த்து விட்டுக்குங்க. நான் வெள்ளை வெல்லம் வந்து சேர்த்து இருக்கிறதுனால கலர் வந்து சரியா தெரிய மாட்டேங்குது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். லைட்டா வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஏலக்காய் தூள் வந்து நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன். ஏலக்காய், சுக்கு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துன மாதிரி நான் பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா இருக்கட்டும். நம்ம சிம்மில் வந்து வைக்காம அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகட்டுங்க, நம்ம பிறகு பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். பாருங்க, நம்ம ஸ்வீட் வந்து சூப்பராகவே ரெடி ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த ஸ்வீட் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியா நம்ம ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்வீட் வந்து நீங்க ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னோட வந்து ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.